லுக்கானாவோட தூமெக்ஸ் ராடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தூமெக்ஸ் ராடு எடுத்து நம்ம தான் இன்றைக்கி சிங்கிள் ஹுக் பண்ண போகிறோம். இதில் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா அபுகாசியாவோட ரீலு.
போடலாம், நல்லா இருந்துச்சுங்க.
மொத்தமாக இந்த செட்டப்போட காஸ்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா வருது. அதிலே பிரைட் லைன் தான் டேரெக்டாக இருபத்தி ஆறு எம்எம் பிரைட் லைனில் மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளோட் அட்டாச் பண்ணியிருக்கேன். அடியில் பார்த்தீங்கன்னா முள் முள்ளை பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக ஸ்னாப் சிவில் இருக்குல்ல, ஸ்னாப் சிவிலே முள் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
செடிக்கிட்ட போடுங்க, செடிக்கிட்ட போடுங்க.
இப்போ நான் புழுவை கோர்த்து காட்டுறேன் பாருங்கள். அண்ணா புழுவை கோர்த்துக்குண்ணா. எதுக்குண்ணா இவ்வளோ புழுவை கோர்த்துட்ருக்கா?
அப்போ தான் பெரிய மீனாக அடிக்கும்.
ஏய்யா ஒரு முள்ளில் கிட்டத்தட்ட பதினஞ்சு புழுவுக்கு மேலே கோர்த்துருப்பியாட்டிருக்கு.
இல்லையா, ஒரு ரெண்டு புழு தான் பார்த்துருப்பேன்.
மக்களை இதான் பார்த்தீங்கன்னா ஆசிக்கண்ணா முள் கோர்க்கிறது, முள்ளில் சாரி புழுவை கோர்க்கிறது. ஒரு நூறு புழுவை எடுத்து ஒரு முள்ளில் கோர்க்கிறாரு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
அண்ணா புதுக்கோட்டை நீங்கள் எவ்வளோ முள் கோர்த்துருக்கீங்க? ஐயோ எவ்வளோ புழு கோர்த்துருக்கீங்க? அண்ணே ரஞ்சித் அண்ணா எவ்வளோ புழு கோர்த்துருக்கீங்க?
ஆனால் கரெக்டாக அந்த முள்ளோட கொஞ்சம் அதிகமாக தான் கோர்ப்பேன், அதுக்கு மேலே கோர்க்க மாட்டேன். நம்மளோட ஸ்டைலு வலை தான்.
இவ்வளோ கம்மியாக கோர்த்தால் கடிக்குமா?
கடிக்கும்ண்ணா, நல்லா கடிக்கும்.
இந்த ஆள் தாடி சோக்கர் ஒரு கிலோ கோர்த்துருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஸ்டைலு.
அப்போ தான் மீன் அடிக்கும்.
அவர் நிறையா போட்டு பெரிய மீனாக பிடிப்பார்.
நீங்கள்
நம்ம எல்லா மீனையுமே பிடிப்போம், அவ்வளோதான்.
மக்களே நம்ம பார்த்தீங்கன்னா கேஷ் பண்ணிட்டோம். நம்மளது பார்த்தீங்கன்னா கடிச்சிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் டம்மியாக உட்காந்துருக்காங்க.
ஏ பிடிச்சிட்டாப்புல அவரு.
நம்ம பிடிச்சிட்டாங்க.
பிடிச்சிட்டுங்களா
தூக்கி போட்டுங்க, அதெல்லாம் பாவம் குஞ்சு குஞ்சான்ஸ். ஏய் என்ன அடிக்காத, ஏய்
நீ என்ன விராலுக்கு புக் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்க?
அது அப்படிதான்.
மேல தூக்கு.
ஸ்ட்ரைட்டாக மேலே.
லைட்டாக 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 சுண்டு. ஆ லைன் இழுத்து போய்.
தம்பி? சத்தம் வரக்கூடாது, நான் ப்ரோ பிளேயர். இப்போ
ஆமாம், ப்ரோ பிளேயர் பார்க்குறேன், அந்த ப்ரோ பிளேயர் பார்க்குறேன்.
ஆ புடிச்சேன் பாரு. சொல்ல சொன்ன சொல்லி அடிச்சேன் பாரு.
இங்கே ஆ விட்டா என் வயலில் கச்சா பயிர் எடுங்க. சைஸ்
தம்பி டம்மி பீஸு. மக்களே விரால் மீன் நம்ம இன்னைக்கு விரால் மீன் கிடைக்கலனா பரவாயில்ல, ஜிலேபி மீன் கிடைச்சிருச்சு. அருமையாக வறுக்க போகிறோம். இதே இடத்துல வச்சு இந்த தென்னை மரத்தை கொளுத்தி இங்கே வறுக்கிறோம். இப்போ
அதுக்காட்டி நாளைக்கு ஜெயிலில் இருப்பார். பாலிமர் நியூஸில் சுமன் என்கிற
பார்ப்பதற்கு
பிரபல யூடியூபர்.
யூடியூபர் சுமன்.
மக்களை இங்கே பாருங்கள், நிறைய புழு கோர்த்தீங்கன்னா அந்த புழுவை சாப்பிட சீக்கிரம் வருது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறைய புழுவை கோர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
யாரோட ஐடியாங்க?
இது வந்து இந்த தாடி சோக்கரோட ஐடியா தான்.
இனியா பேரை மாற்றி மாற்றி கூப்பிட்டுருக்க, ஒவ்வொரு பேரை வச்சு கூப்பிடியா?
சரி உனக்கே சொல்லு, உனக்கு என்ன பேர் வைப்போம்?
வேண்டாம்.
இங்கே வேறு எவனோ கத்திருக்காங்க மக்கள். சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்னு சொல்கிறாங்க, ஆனால் எல்லாம் முட்டி வாரி தான் இருக்கானுங்க.
ஃபேன்ஸ்
நம்ம காம்படிஷன் அங்கே பிடிச்சிருக்காங்க, நம்ம ஒன்று தான் பிடிச்சிருக்காங்க. அவங்க ஒரு சாக்கை நொப்பிட்டாங்களேட்டிருக்கு. அண்ணே சுரேஷனே வானே, அவங்க முன்னாடி என் மானம் போயிரு போகுது, களம் இறங்குனேன். இந்த ஆளு ரஞ்சித்து மித்த நாள்லாம் வித்த வித்தையாக காட்டுவாங்க. வேணாங்கிற அன்னைக்கு ஐம்பது மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. தம்பி தாடி சோக்கர் இங்கே பாரு எப்படி போடணும்னு கற்றுக்கோ.
இன்னியா இது உனக்கு மட்டும் போ.
என்ன போயிருச்சு? ஓ
இன்னியா உனக்கு மட்டும் கடி. என்ன இது?
மக்களே இங்கே பாருங்க, கொத்து கொத்தா புழு போட்டு இப்போ எப்படி ஜிலேபி மீன் பிடிக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஆமாம்,
இங்கே ஒரு ரெண்டு டம்மி பீஸ் உட்காந்துருக்கு.
ஏன் புழு கோத்து கொடுக்க மட்டும் நான் ஆ அந்த இடத்துல இல்லையா உனக்கு? அடுத்த புழு கேட்பல்ல, அப்போ வச்சுக்கிறியா?
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, போட்டோன்னா கடிக்கும். இதான் நம்ம பவர். அங்கே பாருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க.
கொத்துடி கொத்து. லொக்கேஷன் எப்படி இருக்கு நண்பர்களே? கிளி கத்துறது, பறவை கத்துறது அருமையா இருக்கு.
மக்களே, இப்போ நம்ம தம்பியோடைய மொத்த ஃபேன்ஸும் இங்கே தான் இருக்கானுங்க. அவனுக்கு பிடிச்ச மீன் சைஸ் பாருங்க, நாங்கள் பிடிக்கிற மீன் சைஸையும் பாருங்க.
நம்மளுக்கு அதோட
அதான் என்ன சைஸாக பிடிச்சேன்.
அண்ணா எனக்கு ஒரே ஒரு புழுவா கொத்து பண்ணோம்.
இவனுக்கு சரியான சைஸாக பிடிச்சிருக்கானுங்கப்பா.
கெண்டை கடிச்சிச்சு.
என்ன தம்பி
அண்ணா ஏதோ ஆகி போச்சுண்ணே.
ஃபேன்ஸ் முன்னாடி மானத்தை வாங்காதடா.
போதும்.
மக்களை இங்கே பாருங்க, ரஞ்சித் அண்ணா கோர்த்து கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு புழு அப்படியே துடிக்க துடிக்க இருக்கு. எனக்கே பார்க்க கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. நம்ம தாடி சோக்கர் கோர்த்து கொடுக்கறதோட கொஞ்சம் நல்லா இருக்கு. ட்ரை பண்ணுவோம்.
இவங்க ரெண்டு டிஷர்ட் வச்சிருக்காங்க.
தாடி சோகை கோத்து கொடுத்ததுதான் மீன் பிடிச்ச.
ஒன்னு பச்சை கலரும் பிளாக் கலரும் ப்ளூவும் வச்சிருக்காங்க.
தம்பி
இங்க இருக்குப்பா, இது அப்படியே போடுப்பா.
ஒயிட் காசிங் ஆன் பண்றா.
ஆடே ஆய் ஆன் பண்ணிக்க. தாடி சோக்கர் தாடி சோக்கர்னு சொல்லி
என்ன இவ்வளோ பெருசு இருக்கு
சோ கட்டர்.
நான் ஆழமா வச்சு போடணும் லாங்கு.
வேற லெவலா ஆசிக்கே
அண்ணா?
ஜிலேபி நம்மளோட சைஸ் தாடா.
இங்கே பாருங்க
டேய் நம்மளோட சைஸ் தாடா.
நம்மளோட சைஸ்
சூப்பர் மக்களே.
தம்பி, கொண்டா. யாரு இது பெருசாகுன்னு பார்ப்போம்.
ஏ ஆசிக்கு சூப்பர், ஏ சூப்பர்ப்பா. ஏ பெத்த ஜிலேபி அடிச்சாயா நம்மாலே.
பெத்த ஜிலேபி.
தாடி சோக்கர் தாடி சோக்கர்னு சொல்லி அவன் தான் நீ சீனு.
ஐயோ எனக்கு அடிக்க மாட்டேங்குதே.
மக்களே ரெண்டாவது மீன், ரெண்டாவது மீன்.
முன்னால போங்க.
தம்பி இந்த தாடி சோக்கருக்கு வயசு எவ்வளோ இருக்கும்?
ஒரு ஐம்பது
டேய் கரெக்டாக சொல்லுங்க. இவர் வயசை கரெக்டாக சொல்கிற ஆளுக்கு ஒரு ஒரு தூண்டி பரிசு. ம் ம் பதினாறா?
பதினாறு
எவன்டா அது பதினாறுனது?
டேய் முள்ள அடிச்சு தள்ளி போலாம்.
இருபத்தி நாலு இருபத்தி மூணு
இல்லடா இருபத்தி ஒரு வயசா?
டேய் அவர் பையனுக்கே இருபத்தஞ்சு வயசாரா? அப்போ அவருக்கு எவ்வளோடா இருக்கும்? யோசிச்சு சொல்லுங்கடா.
இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு இருபத்தொன்னு
டேய் நான் கிளம்புடா.
இப்போதான்டா கிட்ட வந்த. எவன்டா அறுபத்தொன்னு? ஒரு அளவு கிட்ட வந்துட்டடா தம்பி.
அறுபத்தி ஆறு ஒன்பது
தம்பி நீ ஜெயிக்க மாட்டீங்க, போய் அண்ணனுக்கு இடத்த காட்டுங்க.
நீங்க பொய் சொல்றீங்க, தூண்டி தரமா தரமாட்டீங்க.
இந்த ஆள் தூண்டியும் தரேன், இந்த ஆளையும் வச்சு எடுத்துட்டு போங்க. ஏய் எனக்கு அடுத்த மீன்.
எனக்கு அடுத்த மீன்.
அடிச்சிட்டான்.
அடு ஏ நீ உன்னை கொல்ல போறியா மக்களே? மீன் மாட்டிச்சு மக்களே. ஏதோ அடுத்த மீன் அடுத்த மீன் சொல்லி என் லைனுக்குள்ள விட்டுக்க அடி வெட்டு அடிக்க முடியாம பண்ணிட்டாப்புல.
எல்லாம் குட்டியில விட்டுருங்க. அவர் குடிச்சதா அதெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுங்க.
ஐயோ நண்பர்களே, மீன் கிடைக்குன்னு பார்த்தா ஏதோ சாக்கடை தான் கிடச்சிருக்கு.
எடுக்கக்கூடாது. அமுத்தி பிடிக்காத சொப்பு அப்படி டக்குனு உள்ள போட்டு தண்ணிக்குள்ள போடு.
போங்க கருமம். மக்களே இப்போ நம்மளோட செட்டப்பை டோட்டலாக மாற்றியாச்சு. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஃப்ளோட்டை ஒரு மூணு அடியிலேருந்து நாலு அடி வரைக்கும் அகலப்படுத்திட்டேன். அது மட்டும் கிடையாது, புழு எவ்வளோ கொடுத்துருக்கோம் பாருங்கள். இவ்வளோ புழு கோர்த்துருக்கோம். புழு பாருங்கள் எவ்வளோ புழு கோர்த்துருக்கோன்னு எல்லாமே நெளிஞ்சிக்கிட்டு உயிரோடு இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஈயம் கோர்த்துருக்கோம். அது மட்டும் கிடையாது, ஃப்ளோட்டு கிட்டத்தட்ட நாலு அடிக்கு ஃப்ளோட்டு போட்டிருக்கோம். இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம்
போயிரு போயிட்டான்.
தம்பி.
ஏ அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு.
போது கட் பண்ணிடுவாங்கல்ல.
மக்களே, ரோகுட்டி அடிச்சிருக்கோம் நம்ம. நம்மளை பார்த்து சுமன் அண்ணன் கேட்குறாரு, பிடிப்பீங்களா பிடிக்க மாட்டீங்களான்னு. நம்ம கட்லா மீன் பிடிச்சிருக்கோம்.
ரேஸ்கல் காட்டு காட்டு அவங்ககிட்ட.
அடுத்து பிடிச்ச வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
எங்கள் கட்லா ரோகுன்னு மாற்றி மாற்றி சொன்னீங்கன்னா என்னங்க நினைப்பாங்க?
சொல்லுங்க ப்ரோ. மக்களே, எல்லாரும் ஸ்லேப்பி மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ரோகு பிடிச்சிருக்கோம். சைஸு பாருங்க. இதை விட பெருசு பிடிச்ச உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் மக்களே.
மக்களே ஏய் என்னது இது
போட்டார் ஒரு
ஸ்பின்னிங் ஸ்பின்னிங் ரீல்
மக்களே? ரஞ்சித்தை விட்டு பொழந்துக்கிட்டு இருக்காரு மக்களே.
சைஸ் ஜிலேபி
ஆஹா
டேய் பார்த்து போங்கடா.
இவனை வேற இங்க இருந்து அங்க அங்க இருந்து ஓடி
அங்க போயிடலாமா பேசாம?
நான் மாஸ்க் காட்டின்னுக்கிறேன்.
மக்களே, அடுத்து சிலேபி மீன் பிடிச்சிருக்கோம். பெருசு, நல்ல சைஸ் மக்களே. கை சைஸ் பாருங்க.
அஜித்னா ஓகேவா?
Okay bro, okay bro.
அடிச்சாரு அடிச்சாரு. நீ உங்க சைஸ் அடிக்கிறோம்.
ஏ அது யார் எப்படி சுறா மீனோட பிடிங்கிட்டு போகுது பாத்தியா?
மக்களே, அடுத்த ஸ்ட்ரைக்கு,
அல்ட்ரா லைட் பண்றாரு அவரு.
வாரு மரியாதை இது வரைக்கும் அண்ணன் கூப்பிட்டுட்டு இருக்க, மான மரியாதை கெட்டு போயிடும்.
அடுத்த மீன் ரெடி ஆயிடுச்சு.
அண்ணா நம்ம தூண்டி மாத்திக்கலாண்ணே,
அண்ணே ரொம்ப காஸ்ட்லியான ராடு, ஐம்பதாயிரம்.
பரவாயில்ல.
போடு, அடிச்சிட்டாரு பாரு.
அண்ணா அவங்க பாருங்க குழக்குறாங்க
ஓ பெரிய
வேற லெவலா இருக்கு சுமனே.
மக்களே, அடுத்த ஸ்ட்ரைக்கு.
அண்ணா நீ கச்சாப்பி அங்கேயே வச்சுக்கணே.
நீங்க என்னன்னா இப்படி இருக்கீங்க?
நான் அடிக்கிறேன்.
எல்லாம்
மக்களே. இந்த ரஞ்சித்து உங்க பாருங்க ராக்கெட் மாதிரி வீசுற இருந்தாலும் என்னாச்சுன்னு தெரியல திடீர்னு. இதனால தான் நான் எப்போவுமே இந்த ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு திறமை இருக்க ஆளை கூட்டுற மாட்டேன். இந்த ஆள்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிளுக்குள்ள பட்டாசாக இருக்கும். நம்ம மான மரியாதையே போதும். அங்கே கடைசி வரைக்கும் வீசுறாங்க. நானும் இங்கே தாடி சோக்கு ரொம்ப நேரமாக வீசுகிறேன். இந்த ஆள் கூட ரெண்டு மீனை பிடிச்சா நான் ஒன்று தான் பிடிச்சிருக்கேன்.
ஏ ரெண்டு மீனா? நான் நிறைய மீன் பிடிச்சிட்டேன், நீ தான் ஒரு மீன் கூட பிடிக்கல.
ஐயோ காலையிலேருந்து என்னன்னே தெரியலைங்க, என்னை வச்சு செய்கிறாங்க. எப்போவுமே ஃபஸ்ட்டு மீனை விட்டுறாதீங்க தயவு செய்து, கையெடுத்து கும்பிட்றேன். நான் காலையில் அப்படி தான் ஃபஸ்ட்டு மீனை விட்டேன். நீங்கள் மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போகுது தெருவில். மீன் ஓடி போனீங்கன்னா ஃபஸ்ட்டு மீன் போயிருச்சு, மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அன்னைக்கோட பிளானை கேன்சல் பண்ணிங்க, மறுநாள் வந்து பிடிச்சிக்கலாம்.
கேவலத்தின் உச்சமாயி போச்சே தம்பி.
ஆமாண்ணே. என்ன முள்ளை என்கிட்ட கூட்டு இருந்தாலும் எதை கோத்துருக்கான் சுரேஷண்ணா? கரெக்டாக கோத்துறீங்களா? கடைசியாக எப்போ சிங்கிளுக்குள்ள மீன் பிடிச்சிங்க?
தம்பி அதெல்லாம் பல வருஷம் ஆச்சு தம்பி. இன்னைக்கு அவன் அடிக்கிறது பார்த்தா.
காலு மேலேயே விடுறான்டா. யாரு?
மணி வேற வெறிக்க வெறிக்க பார்த்துட்டேன், அவங்களுக்காக மீனை பிடிச்சி காட்டுறேன்.
ம் மக்களே, இன்னைக்கு நான் புழு கோர்க்கிறேன்.
அதிர்ஷ்டம்
என்ன அடிக்கிறத கவனி தம்பி. கமெண்ட்ல கழுவி ஊற்றுவேன்.
சில்வர் ஜூப்ளியா?
ம் ஆமாம்,
இப்போ அண்ணன் புழு கோர்த்துருக்காரு, ஒரே சில்வர் ஜூப்ளி தான்.
சில்வர் சூப்பரே. ஒரே நோட்டம் ஒரே நோட்டம் நோட்டி அவங்க தான் முள் இல்லை.
இந்த பின்னாடி மட்டும் நிற்காது.
நான்
போடு.
விட்டு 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 விட்டு.
எங்கே கூட இங்கே பைக்காசி நல்லா சுற்றி சுற்றி
ரெண்டு பேரும் லாக் ஆயிடுச்சு.
லைலியா மீன் கடிக்குதியா? அங்கிட்டு எடியா?
இரியா வரங்க சுற்றிருச்சு. ஐயோ நேரம் சரியில்லை.
வந்து மீன் கடிச்சிருச்சியா? எடுத்துட்டு போதியா?
என்னதை கடிச்சிச்சா?
உன்னோட உன்னோட
வந்து போயிட்டு இருக்கியா? போய்
ஓ என்னதை கடிச்சிச்சா? கடிச்சிருச்சியா என்னதா?
அதுதான்
தம்பி எப்படி
அண்ணா சில்வர் ஜூப்ளி நொட்டிருச்சுண்ணே.
எப்படி
என்ன எடு?
பழைய நாங்கெல்லாம் பழைய ஐட்டக்கார தம்பி. சைஸ் மேட்ரு கிடையாது, ஸ்ட்ரைக்கு தான் மேட்ரு.
ஆமாண்ணே, இந்த கெட்டணம் பிடிச்ச எவ்வளோ நேரம் கோர்த்தானே, ஒண்ணுமே மாட்டல.
மனசுல நல்ல எண்ணம் வேணும் தம்பி.
எப்படியா போய் சொல்ற?
ஐயோ அண்ணா, அந்த ஆளு புழு கோர்க்கும் போது ஏதோ ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்றாருண்ணே, கவனிச்சிங்களா?
ஜெய் ஜெண்டா.
சண்டாலண்ணே ஏதோ எச்ச துப்பிட்டு இருக்கான் அந்த ஆளு.
தாடி சோக்கர்
எப்படி தம்பி நம்ம கைரேசி எப்படி?
என்னையா இது
அருமனா மக்களே, இங்க பாரு, கரு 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 கருன்னு இருக்கு.
மக்களே சொல்லி அடிச்சான். Silver jubilee பழைய ஐட்டக்காரன்
ஆமா யோ அருணே, அன்னைக்கு என்ன சொன்னேன், ஒரு மீன் பிடிச்சிட்டு நான் பிடிச்சேன் பாரு மீன் சிங்குளுக்குள்ள பண்ணுமே, நான் தான் கிங்கு.
தம்பி. சார் தம்பி சரியான சைஸ் தம்பி.
மக்களே அடுத்த டிப்ஸு, இந்த ஃப்ளோட்டெல்லாம் கழட்டி வீசிருங்க. நான் எந்த ஃப்ளோட்டும் போடல இப்போ. சூப்பராக இருக்கும் அண்ணா. இது என்ன உச்சா அடிச்சிட்டு இருக்கு?
அது அப்படிதான் அடிக்கும்
இந்த அந்த ஆள் மேலே அடிக்க சொல்லணா.
அங்கேயே வயிற்றுச்சல் ஒருத்தர் தூக்கி அடிச்சு.
தம்பி. நமக்கு சில்வர் ஜூப்ளி தான் தம்பி கண்டிப்பா.
புழுவும் கோர்க்கு தெரியாது, ஒன்றும் தெரியாது. இதெல்லாம் எதுக்கு மீன் பிடிக்க வரான்னு தெரியல இந்த ஆள். மக்களே இங்கே பாருங்க, நான் மண்ணை கோர்த்து கொடுத்துருக்காரு எனக்கு. இப்போ நான் கேஷ் பண்ண போகிறேன். இங்கே தாடி சோக்கரு ஏதோ மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டாரு.
ஆளாயிட்டப்பு.
ஓரமாக தானே கட்டேன் அடிச்ச
ஏய் சூப்பரு கலக்கல.
போட்டே
அதெல்லாம் விட்டுருண்ணா.
மக்களே போங்க. மக்களே எனக்கு புழு கோர்க்குன்னா கொஞ்சம் அலர்ஜி. இந்த புழு அரிப்புழு இதெல்லாம் கண்டா எனக்கு கொஞ்சம் பயம். அதனால ஒரு பொடி எனக்கு காண்டி கோர்த்து கொடுத்துட்ருக்கான். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக கோர்க்குறான்னு.
கொரியன் டான் ஏரியா டான்ஸ்.
தானாடா நீ தம்பி, ஏதாவது மந்திரம் மந்திரம் இருந்தால் போட்டு கொடுங்கடா நல்லா.
ஜிம்
சீண்ட வாக்கு தம்பி போடு. நான் அடிச்சேன் பாரு பெருசு.
எப்படி ஜிம்
எப்படி தம்பி சூப்பர்ரா தம்பி.
வாத்தி வாத்திக்க வாத்திக்க
இந்தரா கழட்டி மட்டும் குடுறா. அருமடா. என்னது குட்டி உண்டா இருக்கு?
வாத்திக்க வாத்திக்க. ஆ இது நீங்கள் பிடிச்ச விட சர்வீஸ் தான்.
ஆ
ஏங்க அது அது இங்கே பாப்பா மக்களே, இது குட்டியா? எங்கே வைய வைய மீனை வையா.
தம்பி யாருதுடா பெருசு? நம்மளுக்கு தான்டா பெருசு. எங்களுக்கு தான் பெருசு.
இந்த அண்ணா தான் பெருசு.
எங்களுக்கு தான்டா பெருசு.
இந்த அண்ணா தான் பெருசு.
குழந்தை போய் சொல்லுமா?
இந்த அண்ணா தான் பெருசு. ஆசை.
தூக்கி போடுறான் இருந்தாலும் மண்டையிலே
அந்த குழந்தை போய் சொல்லுதா?
போடு. வா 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 வா. அண்ணே சுறா மீன் பார்த்துருக்கியா? இந்தா
ஏ
நான் எடுத்துருவேன், நான் எடுத்துருவேன்.
நீ பெரிய மீனா பிடிக்கிற நீ மட்டும்.
நான் பனி எடுத்துட்டேன். ஆனா
இவ்வளோ பெருசு தான் வருது நண்பர்களே. தம்பி கையில் குத்திர போறா பார்த்து. என்னடா இவ்வளோ அழகாக எடுக்கிற? இதுக்கு முன்னாடி மீன் பிடிச்சிருக்கியா?
என்னாச்சு
கருப்பு ஜிலேபி. என்னது ஜிலேபி தான்.
போடு, இங்கே பாரு நமக்கு.
நான் வச்சுக்க மாட்டேன்.
ஐயோ
நான் கேளு ஏன்டி எடுக்கலாம்.
என்ன எனக்கு மட்டும் கடைசி வரைக்கும் தான் வருது.
இப்படி எத்தனை ஏ
இங்கே பாரு. ஓ
தண்ணி நிறைய கிடச்சி.
எங்கடா ஏன் நரம்பு அது நீ தானே எடுத்து பிடிச்ச.
அங்கடா
என்னையா எனக்கு டிட்டர்ஜென்ட் இந்த மாதிரியே வருது.
இங்கே கொடுங்கண்ணா, நாம கழட்டுறோமாங்க.
இல்ல டாடி, எனக்கு நரம்
கழட்டுறா, கழட்டிட்டு ஒரு புழுவை கோருங்கடா, ஒரு மீனாக பிடிப்போம். வார மக்களை எல்லாம் ஒரு குரூப்பாக வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுங்க.
எல்லாம் சுமன் அண்ணா ஃபேன்ஸ்.
உன் பேர் என்னடா பிடிச்சி?
என் பேரா மதியழகன்.
மதி அழகனா?
போலாமாண்ணா?
ம்
அடிச்சிட்டா அடிச்சிட்டா
அடங்கொய்யால ஏயா நீ வேற, எப்போ பாரு சாகு இதான் வருது. மக்களே அவ்வளோதான், நமக்கு தேவையான எல்லா மீனையும் பிடிச்சாச்சு. இதுக்கு மேலே ஜிலேபி மீன் வேணாம். நமக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் இருக்குது. ஆனால் தூக்கி காட்டணும்.
தூக்கிடலாமா?
ஆ இங்கே பாருங்க, இங்கே பாரு,
யா நிறையா இருக்கு மக்களே.
நிறையா இருக்கா?
ம்
எவ்வளோடா இருக்கும் தம்பி மீன்?
ஒரு அஞ்சு கிலோ.
அஞ்சு கிலோ இருக்குமா?
ஒரு ஆறு கிலோ இருக்குண்ணா.
ஒரு ஆறு கிலோ இருக்கும்.
ஆறு கிலோவா?
ஆறு கிலோ இருக்குமா?
டேய் ஆறு கிலோவுக்கு பிடிச்சோமாடா நாங்கள். ஏங்கடா நீங்கள் வேற.
ஒரு மூணு கிலோ.
ஓகே மக்களே, இப்போ நமக்கு நிறைய மீன் இருக்குது. நம்ம ஒரு ரெண்டு மூணு மீன் மட்டும் சமைக்க எடுத்துகிட்டு மிச்சம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே விட்டுறலாம். நம்ம சமைக்க பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு போயிடலாம், அங்கே போய் சமைக்கலாம் வாங்க. மக்களே நம்ம பிடிச்ச எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இது எல்லாமே சிங்கிள் ஹுக்கில் பிடிச்சது.
இப்போ க்ளீன் பண்ண போகிறோம்.
ஆசிக்கனா தான் க்ளீன் பண்ணுறாரு. க்ளீன் பண்ணி இதே இடத்துல வச்சு சமைக்க போகிறோம். நம்ம லொக்கேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு, தாறுமாறான லொக்கேஷன். தண்ணி ஓடுற தண்ணியிலே வச்சு சமைக்க போகிறோம். துடிக்க துடிக்க இருக்கு உயிரோட. இங்கே பாரு, கருஞ்சிலேப்பி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ பிடிச்சிட்டு நேராக இங்கே தான் வந்திருக்கோம். இப்போ சுத்தம் பண்ணி சமைக்க போயிடலாம் வாங்க.
போடு போடு போடு, சீக்கிரம் சீக்கிரம் வேலையாகட்டும்.
பசி தாங்க முடியல தம்பி, சீக்கிரம் பண்ண தம்பி. அவ்வளோதான் முடிஞ்சு. மஞ்சள
அவ்வளோதான் ரெடி. மக்களே மீனை சமைக்க போயிடலாம். ஒடியாங்க அண்ணே போலாமா?
கொட்டாம எடுங்கோ வலைக்கு குடியா.
அடே கொட்டுதியா புடியா வந்து
நான் இங்கே வாரியா.
ஆத்தோட போயிரும் மக்களே. பசி தாங்க முடியல.
போட்டு மசாலா மசாலா
அறுத்து அரைச்ச வீட்டு மசாலா,
கார்ன்ஃப்ளவர் மாவு எப்படி இருக்கு? பா
போடு போடு, உப்பு போட்டாச்சு.
உப்பு.
இது என்ன அது?
என்ன என்ன இதுனா மசாலா, உங்க வீட்டு மசாலா தான்.
பசி தாங்கலையா? வறுத்தொலையா?
எடியா மீன் அடியா, அப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி அடியா குடிக்கிறது நீ.
தம்பி தம்பி நீங்க மீன் ரெடி பண்ணுறதுக்குள்ள கொஞ்சம் மசாலாவது கொடுங்க தம்பி, சாப்பிட்டுக்க என்னால முடியல தம்பி.
இந்தாங்க, நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. உப்பு காரம் மட்டும் இருக்கான்னு பாருங்களேன். ஓ டேஸ்ட் பண்ணா என்னால் நோம்புனாலும் சாப்பிட முடியாது. உப்பு காரம் இருக்கான்னு மட்டும் பண்ணா.
தம்பி வேற லெவல் தம்பி.
ஏன் பொய் சொல்லாதானே.
ஏ நிஜமாவே சூப்பரா இருக்குப்பா, காரமா சுருக்கு நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கா?
நான் எதுவும்
இத்தனை அந்த பொம்பளை நம்மளை ஏமாத்தி இருந்திருக்கேன்.
நீ அடி வாங்க கூட போனா உனக்கு நைட்டு வீட்டில் உங்களுக்கு வீட்டில் சோறு போடணும்னா பரவாயில்ல, எனக்கு போட மாட்டாங்க.
ஏ நிஜமாவே நல்லா இருக்குப்பா.
லேடிஸ் எல்லாம் இருக்காதீங்க.
அண்ணே அண்ணே கொஞ்சம் தண்ணி கொடுத்தா நல்லா இருக்குண்ணே.
ஒரு ஆற்று தண்ணியை ஊத்தியா?
ஐயோ அது கலங்கலாக இருக்கு.
காலையில் நாலு மணிக்கு ஊட்டி வந்தானுங்க, மணி ஆஞ்சாக போகுது. கடைசி வரைக்கும் மசாலா தான் தடவுறானுங்க.
மக்களே மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டெட் பாடி கிடக்கும். அதில் ஒன்று அண்ணன், இன்னொன்று ஆசி.
மக்களே
அண்ணன் வந்து ஆறரை மணிக்கு டெட் பாடி. ஆறரை மணிக்குள்ள போ.
அண்ணே அண்ணே அண்ணேன்னு அவ்வளோ மரியாதையாக கூப்பிட்டானுங்களே. தூரமா போய் நின்னா யோ வாயாங்கிறானுங்க மக்களே, கொஞ்சம் கூட மதிப்பு இல்லாம.
மணி கொஞ்சம்
என்ன மீன் ரொம்ப கம்மியா இருக்கு?
கம்மியா இருக்கா?
நீ தூக்கி போடு.
ஒன்று ஒன்னை புதைச்சிரும் பார்த்துக்க. இதே வரு
மொத்த கம் மொத்த கம்பெனியே அவ்வளோதான் மக்களே.
எனக்கே பத்தாது, நீங்க என்ன பண்ணுவீங்க?
சும்மா இருந்தவனை கூட்டி வந்து மீன் பிடிக்கலாம் சொல்லி இவன் இது எப்போ கழட்டி எப்போ மாட்டி எனக்கு அவன் எப்போ வரது கொடுப்பான்?
தண்ணி ஊத்துறீங்களா
என் நிலைமையை பாருங்க. ஜோலம் தம்பி, வெற்றி வெற்றி தம்பி. இவ்வளவு நேரம் மீன் பிடிச்சது கூட எனக்கு சந்தோஷம் இல்லை தம்பி.
தம்பி லைட்டா தண்ணி வேணும்.
இதை கழட்டி இதை மாற்ற பாத்தியா, அதான் தம்பி எனக்கு சந்தோஷம்.
நாளைக்கு லைட்டா லைட்டா தண்ணி ஊத்துறீங்களா நீ? ஐயோ முடியல மக்களே, டயர்ட் ஆகுது.
பங்காளி நீ தான் வறுக்கணும்.
நானா?
மூடிட்டு வந்து வறு மரியாதை.
ஏ போய, நம்ம தண்ணிலேயே சும்மா வாசி படுத்துருக்கேன்.
இந்த சாமானத்தை புடி, கிளம்பு கிளம்பு.
ஏன் ஏன் என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
நீ தான் நல்ல சமையல்காரன். ஓடு ஓடு ஓடு. யோ வரியா போய்
என்னால இருக்க முடியாது, பிடிச்சிக்கப்பா, நான் போறப்பா.
தம்பி
ஏ
மரியாதையா போய் பாரு.
தம்பி தம்பி
போயா, ஏ மீனும் கழுவணும் வறுக்கணும்.
ஏன்னு
உங்க சந்தியில என்னை காவு கொடுத்துறாதீங்க தம்பி.
ஓ நீ வா கம்முன்னு இருக்க, வறுக்கிறதுக்கெல்லாம் அவர்தான்.
தம்பி தம்பி என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியல, ப்ளீஸ் தம்பி.
யாராவது ஒரு ஆள் வருங்க, எனக்கு பசி தாங்க முடியல.
எனக்கு பசிக்குதுதான், ஆனா நோம்பு வச்சிருக்கேன். சுத்தறே ஐயோ முடியல, அழுகலியா வருதியா?
அடுப்ப பார்த்து
யோ சமையல் பண்றதுக்கு நல்ல இடம் செலக்ட் பண்ணிருக்கேன் எனக்கு பாருங்கய்யா.
சரி வாங்க, மூணு பேர் சார்
ஒரு டீ கடை இல்ல, ஒரு பண்ணு கடை இல்ல,
பண்ணு கிடையாது.
ரெண்டு முட்டி அளவு தண்ணி வேற.
அண்ணா மூணு பேர் சேர்ந்து சமைக்கலாம் வாண்ணே.
சேர்த்து சமைக்கலாமா?
போட போட போட.
என்ன வேமா மகளே, ஆத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள நின்று வறுத்துக்கிட்டு இருக்கோம். லைட்டா தண்ணி மட்டும் இப்போ பட்டுச்சு அப்படின்னா ஆசிக்கு அப்படியே கருகிருவார். வடிவேலு ஒரு படத்துல கருவார்ல, அந்த மாதிரி கருவார். இப்ப சம்பவம் உறுதி. மகளே இதான் பார்த்தீங்கன்னா கர்நாடிக் கார்ப்பு. மீன் சுத்தம் பண்ணிட்டு இருக்க கேப்புலேயே பார்த்தீங்கன்னா தலை பிடிச்சிட்டு வந்தாரு. என்ன சாப்பிட்றியா?
பந்தில பங்கு வேணும்.
உனக்கு வைக்கிறேன். எப்படிண்ணா பொத்துன்னு விழுந்துற போகுது.
பார்த்து ஸ்பெஷல்.
ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா அது அவருக்காக, ரஞ்சித் அண்ணாவுக்காக பார்த்தீங்கன்னா அவர் பிடிச்ச கர்நாடிக் கார்ப்பே சமைச்சு கொடுக்க போகிறோம். மக்களே சத்தியமாக முடியல. இங்கே பாருங்க, நம்ம தாடி சோக்கர் இப்போதான் மீனை வறுத்துட்டு இருக்காரு பொறுமையாக உட்காந்து. எதுக்கு நான் இலைய வச்சு நின்றுட்டு இருக்கா?
அப்படியாவது டக்குன்னு ஒன்று எடுத்து போட்டு இல்ல.
எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க.
நீ ஏன் இலை வச்சுட்டு இருக்க?
ஆ தம்பி
எதுக்கு ரெண்டு பேரும் இலை வச்சுட்டு இருக்கா? அந்த இந்த ஆள் இப்போ வறுத்து தரமாட்டான். எனக்கு இந்த ஆளை பத்தி நல்லா தெரியும்.
வாடியா.
இந்த ரெண்டு பாடி கீழே வந்ததுக்கு அப்புறம் தான் மீன் வறுப்பான்.
ஓ, நாளா விட்டா சட்டிக்குள்ளே போயிடணும்னாட்டு இருக்கு.
இல்லையா அந்த கரண்டி எடுயா, நான் எடுத்துறேன்.
டக்குன்னு எடுத்து வைங்க.
அவர் என்ன இலைய தின்னுட்டு இருக்காரு?
முடியல தம்பி, நிஜமா முடியல.
விட்டா சட்டிக்குள்ள நான் தப்ப போறேன்.
ஐயோ
உண்மையா மனம் மணக்குது. மக்களே மீன் வந்துருச்சு, எடுத்துடலாமா?
என்ன என்ன
ப்ரோ, அது நம்ம ஸ்பெஷலு.
யாருக்கு?
கர்நாடிகா இருப்பு அவர்கிட்டே கொடுத்துருங்க.
Thank you.
நீங்களே வச்சுக்கிங்க, இங்கே வச்சுக்கிங்க, நீங்கள் இங்கே வச்சுக்கிங்க.
சிலேபி மீன்
நீங்க இதுல வச்சிருங்க.
வச்சுறேங்க.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நான் தான் நல்லா இருக்க முடியாது.
இந்த ஒரு துண்டு மீனுக்காக நூறு கிலோமீட்டர் கூட்டி வந்து உடம்புல இருக்கிற மொத்த தண்ணியும் ஆத்தோட கலந்து விட்டானுங்க.
நம்ம மேல முடிஞ்சு சாப்பிட வேண்டியது. டைலாக்லாம் நீ கேட்கறது இல்லை.
இருந்தாலும் பசி ருசி அறியாது, சாப்பிட்டு பார்ப்போம்.
இந்தரா தம்பி சாப்பிட்டு பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்றான். அவர் வந்து நம்ம குட்டி சப்ஸ்கிரைபர் கூட வந்தாரு. எப்படின்னா இருக்கு?
தம்பி உண்மையில சூப்பரா இருக்கு தம்பி.
நல்லா இருக்கா? எப்படின்னா இருக்கு?
தம்பி
செஞ்சிட்டீங்க போங்க.
வேல்முழு தம்பி,
நல்லா இருக்கா?
எவ்வளவோ மீன் சாப்பிட்ருக்கேன் தம்பி. இந்த இடத்துல இந்த மாதிரி, அதுவும் இந்த மசாலா வேற லெவல். போ, உன் மேல இந்த கோபுரம் போயிடுச்சுடா எனக்கு. போ.
ஆ மக்களே, அடுத்த ரவுண்டு மீன் எடுத்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. இங்கே வருங்க, மீனை வந்து ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்காமா. இது பார்த்தீங்கன்னா வீட்டு மசாலா, வீட்டு மசாலா டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா இருக்கானா? உண்மையாக நல்லா.
அண்ணா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குண்ணா. அரிசுவே அப்படியே நாக்கு நடனம் ஆடுது.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குண்ணா.
எல்லாரும் இப்படி சொல்லி சொல்லி என்ன திங்க முடியாதியா?
யோ, அவனே தான் மனசு காயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல சீரியஸா தீம நல்லா இருக்கு.
தேவாமிர்தமா இருக்கு
வேற அந்த அண்ணா பேச்சை நம்பாத, இங்கே ஒரு பேச்சையும் நம்பாத. அவர் நீ வெறும் மீனை சுட்டு கொடுத்தனா கூட ரஞ்சித் நல்லா இருக்கும் பாரு.
ப்ரோ. இது வந்து மசாலா மட்டும்தான், மீன் கிடையாது. நல்லா இல்லை, அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
ஆ
இதுக்கு மேல நான் எப்படி சொல்றேன்னு தெரியல.
அவ உண்மையா இருந்தாலும் நல்லா சமைச்சிருக்காரு.
உண்மையா அந்த மசாலா மட்டும்தான், மீன்லாம் சாப்பிட்டேன்.
மசாலா நான் அரைச்சதுங்க வீட்டில். ஏன் மசாலா? வறுத்த மீன் எப்படியா இருக்கு?
ஏ அதை பக்குவமா கலந்து கரெக்டா வறுத்து கொடுத்துருக்காங்க
சுட்டு கொடுக்குற தெய்வம் தான் தெய்வம்.
நல்லா இருக்கா?
எனக்கு மட்டும் மசாலா இல்லாத மீன் கொடுத்து ஏமாத்துறாங்க. வெறும் பச்சை மீனா கொடுத்துருக்காங்க.
எப்ப பார்த்தாலும் உனக்கு இன்னைக்குதான்.
இனிக்குது. பச்சை
மக்களே இங்கே பாருங்க, இதான் நம்ம கேமராமேன் வண்டு முருகன்.
கேமராவோட இருப்பேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது சுரேஷ் அண்ணா, இப்போ தான் நம்ம டீமில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அண்ணா எப்படி இருக்கு எங்கள் டீமு?
தம்பி.
சாப்பிட்ட அப்புறம் பேசுவோம் தம்பி.
அண்ணன் அண்ணன் அடுத்த வாரம் வருவாரான்னு தெரியல, கொடுமை ரொம்ப அதிகமாயிருச்சு.
ஏற்கனவே சைடு வாங்கிடுச்சு தம்பி.
இவர் இது பார்த்தீங்கன்னா நம்ம தாடி சொக்கர், இவர் உங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு இவர் மீன் பிடிக்கிறதுலேருந்து பதவியை மாற்றிட்டோம். இப்போ மீன் வறுவல்ல இருக்காரு.
நமக்கு எப்படி வசதி? உங்க பங்கு வேணுமா வேண்டாமா?
ஓ குடியா.
முடிஞ்சிடும்.
இவர் பா இவர் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ப்ரோ, பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோவில் சிங்கிள் லுக் பண்ணுவார், என்னோட ஃப்ரெண்டு.
அவ்வளோ நான் சொல்லுவேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம கூட வந்திருக்காரு.
நல்லா இருக்கா? ஏ நீ சொல்ற நல்லா இருக்கா இல்லையாடா?
ஏய் நல்லா இருக்காடா சத்தியமா.
உண்மையா நல்லா இருக்கா? நீ நம்ப முடியலடா. நானா
மக்களே அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. அடுத்து என்ன வீடியோ பண்ணலாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதான் நம்மளோட புது டீம், அங்கே பாருங்க தாறுமாறா இருக்கா. பாய் மக்களே, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம்.
லைக்.
சார்
சப்ஸ்கிரைப்.
கெட்ட வார்த்தையில மட்டும் கமெண்ட் பண்ணக்கூடாது, பிச்சு போடுவேன் பிச்சு.
அந்த மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு. கரெக்டாக.